வெற்றிக்கு உதவும் புத்தி கூர்மை. அதை ஒரு சிறிய கதையின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். ஒரு பையன் முதலாளி கிட்ட மரம் வெட்டுற தொழில் பார்த்துட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மரம் வெட்டினால் ஐம்பது ரூபாய், அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு ஐந்து மரங்களை வெட்டலாம். ஸோ அவனுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாயாக கூலி நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. சில வருடங்களாக அவன் தன்னுடைய முதலாளிக்கு உண்மை உத்தமமாக இருந்து அவன் வேலைகளை அவன் கடினமாக உழைத்து அவன் இருநூற்றி ஐம்பது ரூபாய் அவன் சம்பாதிக்கிறான். அதே அவனோடு சேர்த்து இன்னொரு புதிய ஒரு நபரையும் அவன் முதலாளி வேலைக்கு அமர்த்துகிறான். புதிதாக வேலைக்கு சேர்க்கப்பட்ட அந்த நபருக்கு இவன் வாங்குற சம்பளத்தை விட நூற்றி ஐம்பது ரூபாய் அவனுக்கு அதிகமாக கொடுக்கப்படுகிறது. இதை பார்த்து இவன் கோவப்படுகிறான், எரிச்சல் அடைகிறான். ஏன் முதலாளி எனக்கு துரோகம் செய்கிறார், கடினப்பட்டு உழைக்கிற எனக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய், இத்தனை வருடங்களாக அவருக்கு உண்மையாக இருந்திருக்கிறேன், ஆனால் நேற்று வந்த இவனுக்கோ நூத்தம்பது ரூபா கூட கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு இருக்கிறான். ஸோ இந்த குழப்பமான சூழ்நிலைமையில இதை எப்படி ஆகிலும் தன்னுடைய முதலாளியிடம் கேட்டுவிட வேண்டும் என்று அவன் முதலாளிகிட்ட கேட்கிறான். அதுக்கு அவர் முதலாளி சொல்றாரு, நீ ஒவ்வொரு ஒரு நாளைக்கு நீ ஐந்து மரம் வெட்டுற, உனக்கு அதுக்கான கூலி இரநூத்தம்பது ரூபா நான் தர்றேன், நான் உனக்கு எந்த குறையும் நான் வைக்கல, உண்மையா தான் நான் இருக்கேன். ஸோ நேற்று சேர்ந்த வேலைக்கு சேர்ந்த அந்த தம்பியும் அவன் மரத்தை வெட்டுறான், அவன் வெட்டுற மரத்துக்கு ஏற்ற மாதிரி நானும் கூலியை கொடுக்குறேன், இல்லை நீங்க கூட கொடுக்குறீங்க. ஸோ அப்பதான் அவர் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அவன் ஒவ்வொரு மரத்தையும் வெட்டின பின்பு தன்னுடைய கோடாரியை அவன் வந்து தீட்டுகிறான். தீட்டின உடனே அவன் அடுத்த மரத்தை வெட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. அப்போ அதோடைய டைம் ரொம்ப சேவ் ஆகுறதுனால இவன் அஞ்சு மரம் வெட்டுற இடத்துல அவன் பத்து மரமோ அல்லது எட்டு மரமோ வெட்டக்கூடிய ஆற்றலை அவன் உடையவனா இருந்தான். அப்பொழுது அவனுக்கு தெரிந்தது, ஆம், நம்முடைய கோடாரியை தீட்டி பல நாட்கள் ஆகிவிட்டது. ஸோ கோடாரிக்கு வந்து அந்த அந்த பாலிஷ் கொடுக்கலன்றதுனால என்னுடைய வேகம் குறைக்கப்பட்டது என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். ஸோ ரெண்டு பேருமே எத்தனை வருடம் வேலை பார்க்குறோம், எவ்வளவு கடினமா உழைக்கிறோம் என்கிறது வந்து பெரிய மேட்ரு கிடையாது. ஸோ புத்திசாலித்தனமாக நம்முடைய புத்தி கூர்மை அதிகமாக இருக்குமானால் அந்த வேலையை நாம் எவ்வளவு எளிதாக நாம் செய்து அது லாபத்தையோ அல்லது பணத்தையோ மற்ற செல்வங்களையோ நாம் சம்பாதிப்பதற்கான வழிமுறைகளை நாம் பெறுவதற்கு அது ஏதுவாக இருக்குது. நாம் கூர்த்தீட்டியது எப்போது என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து நம்முடைய புத்தியை கூர்த்தீட்டுவோம் என்று சொன்னால் நாமும் அடைய வேண்டிய லட்சியங்களை எளிதில் அடைந்து மனமகிழ்ச்சியோடு வாழ நமக்கு அது உதவியா இருக்கிறது. உங்கள் வெற்றி உங்களுடைய விரல் நுனியில், புத்தி கூர்மையில். May God bless you. Have a nice day.